மனபார வணக்கங்கள் சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஒரு அழகான ஆரம்பம் பிள்ளையார் சூரி போட்ட மொதல் படைப்பு பேர் முருகா பட் ஜென்ரலாகவே படம் பூஜைகள் ஃபங்க்ஷன்ஸ் ஒரு சில கைண்ட் ஆஃப் குறைவாயிடுச்சு ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ஸோ ட்ரெய்லர் டீசர் ஃபஸ்ட் லுக்னு வெவ்வேறு விதத்தில் ஒரு படத்தோடய ப்ரமோஷன்ஸோ ஆடியன்ஸ் கூட சேர்க்குற ஒரு முயற்சி இருக்கு ஒரு பூஜையை அந்த மனநிறைவோட ஒரு வார்மத்தோட அந்த பாசிட்டிவிட்டியோட அந்த பிளெஸிங்ஸோட அட்டெண்ட் பண்ணுற மகிழ்ச்சி எனக்கு இருக்குது ப்ரெசன்ட் மீடியாவில் இருந்து வந்த அனைத்து நண்பர்களுக்கும் இந்த விழாவில் கலந்துக்கல கலந்துக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்தோடனே இந்த ப்ரொடக்ஷன் பேனோட லோகோ பார்த்தேன் வி வி எஸ் சுப்ரீம் ஃபில்ம்ஸ் வினோத் வி ஷர்மா வெஞ்சர் எனக்கு வினோத் சார் ஆஸ் அ தயாரிப்பாளர் இப்போ தெரியும் பட் கடவுள் நிறத்தில் வேறொரு சூழலில் நம்ம ஏற்கனவே ஒரு அறிமுகம் இருக்குது இந்த ப்ராஜெக்ட் அவர் வந்து இயக்குனர் ராமச்சந்திரன் சார சந்திச்சு எல்லாம் பண்ண பிறகு எனக்கு வினோத் சார் கால் பண்ணார் சினிமா அசோக் அண்ட் நீங்க இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஐ திங்க் ஒரு படைப்புக்கே அந்த முழு குரூவுக்கு சாரதியா கிருஷ்ணரா இயக்குனர் இருப்பார் பட் அந்த படத்துக்கு அஸ்திவாரமா இருக்கிறது தான் தயாரிப்பாளர் அந்த விவிஎஸ்ன அது லோகோவும் பார்க்கறப்போ ஓடுற குதிரை மேலே ஜென்லி கட்டுற விஷயம் தான் சினிமான்னு சொல்லுவோம் அந்த லோகோவில அந்த ரெண்டு குதிரை கமையா கெத்தாக ஓடுது விவிஎஸ்ல ஐ திங்க் ஒரு பெட்ரி வாய்ப்பு வாழ்க்கை இது எல்லாமே கலந்த அழகா அமைஞ்சிருக்கு ஐ விஷ் வினோத் சார் ஆல் தி வெரி பெஸ்ட் அவருடன் இந்த வென்ச்சரில் மேலும் மேலும் இந்த ஃபர்ஸ்ட் பிள்ளையார் சுவி இந்த ஆரம்பம் மலரணும் மலரணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன் சார் அ தேம் டைம் ராமச்சந்திரன் சார் இஸ் வின் இந்த இந்த பயணத்தில் மட்டும் அறிமுகமாக இல்லாமல் ஒரு இயக்குனராக ஒரு போராடுற இயக்குனராக பல வருடங்களாக அறிமுகம் ராமச்சந்திரன் சருக்கும் இந்த ப்ராஜெக்ட் அவர் கதை நரேட் பண்ணார் ஆக்சுவலி லிட்டர்லி ஒரு ஒரு பியூட்டிஃபுல்லான ஹைப்பர் லிங்க் நரேட்டிவ் அந்த டீட்டெயில்ஸை மேபி இவன்ஷலி அப்புறம் பகிர்ந்துக்குவோம் பட் ஏன்னா இது ஆரம்பம் இந்த ஆரம்பத்தில் உங்கள் அனைவரும் ஆசீர்வாதங்களும் நல்ல எண்ணங்களும் ஒரு புது வருடம் தௌசண்ட் டுவெண்டி ஃபைவ் என்டர் பண்ணுற இந்த தருணத்தில் இப்போயே ஜோஷாக பாசிட்டிவாக ஆரம்பிக்கிறோம் அண்டு உங்கள் பிளஸ் ராம் ராமச்சந்திரன் சார் மனமார்ந்த வாழ்த்துக்கள் பிரார்த்தனைகள் அண்ட் இந்த பயணம் சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் ஆரம்பிக்குது மனமார்ந்த நன்றி தேங்க்யூ அனைவருக்கும் வணக்கம் அல்டிமேட் ஸ்டார் அஜித் சார் அவர்களோட அடுத்த படம் விடாமுயற்சி மதிப்பிற்குரிய அண்ணன் மகிழ் திருமணி அவங்க இயக்கத்தில் இந்த படம் தயாராகிட்டு இருக்கு அதில் ஒரு வசனம் ஒரு கேப்ஷன் பார்த்துருப்பீங்க டீசரில் எல்லாரும் எல்லாமும் கைவிடும்போது உன்னை நம்பு இது இன்றைக்கி நல்லாவே ட்ரெண்டிங் இருக்குது டூ கே இருந்து எல்லாருமே அதை எடுத்துக்கிறோம் அது இன்ஸ்பைரிங்காக இருக்குன்றதுனால நண்பர் ராமச்சந்திரன் அவர்களும் இந்த கேப்ஷனை எடுத்துக்கிட்டு தன்னை நம்பி கதையை நம்பி இருந்தாரு அவரை நம்பி திரு வினோத் சர்மா அவர்கள் வந்திருக்காங்க தேங்க்யூ ஸோ மச் சார் ஏன்னா அவரோட பயணத்தில் நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களுக்கு இருந்துகிட்ருக்கேன் எங்கள் ஆஃபீஸ்க்கு ஒவ்வொரு தடவை வரும்போதும் ஒரு டெலிவரிக்கு வரக்கூடிய ஒரு தாய் மாதிரியான ஒரு எமோஷன்லேயே வருவார் என்ன சார் கூலாக இருங்க ரிலாக்ஸாக இருங்கன்னு கேட்டால் அந்த ஒரு பரபரப்பு ஏன்னா அவர் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பிச்சிங் ஒரு கதை ரெடி பண்ணி ஓகே பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருப்பார் சம்திங் ஏதாவது ஒன்று இருக்கும் அந்த எதிர்பார்ப்புகள் தகர்ந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு மாதிரி நொறுங்கி வருவார் ஆனால் நிறைய பேசுவார் மணிக்கணக்கில் பேசுவார் பேசும்பொழுது கடைசியாக போகும்போது ஒரு தெளிவோடு போவார் நம்பிக்கையோடு போவார் ஸோ அது எங்களுக்கே ஒரு இன்ஸ்பைரிங்காக இருக்கும் ஏன்னா தொடர்ந்து அவர் சொல்கிறது எல்லாமே சார் இப்படி பண்ணலாம் இப்படி பண்ணலாம் சொல்ற எல்லாமே கடைசியாக வந்து சார் இது மிஸ் ஆயிடுச்சு சார்ன்னு அவரு ஸோ காட்ஸ் கிரேஸ் ஒரு அருமையான தயாரிப்பாளரை இவ்வளோ கிராண்டான ஒரு பூஜா நான் எதிர்பார்க்கவே இல்லை ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதுவே எப்படி இருக்குன்னா அடுத்தடுத்த விஷயங்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பை தூண்டிருக்கேன் எனக்கு இண்டஸ்ட்ரியை விட்டு நோக்க போது மக்களும் பார்க்க போகிறாங்க இந்த இருந்து எல்லாமே அது பெருசாக ரீச் ஆகுன்ற நம்பிக்கை இருக்குது ஏன்னா அவர் கே கேச்சிங்காக இருக்குது இதில் நிறைய இதில் இருக்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாமே நமக்கு நல்லா அறிமுகமானவங்க இருக்காங்க நடிகர்கள் டெக்னீஷியன்ஸ் எல்லாமே தெரிஞ்சவங்க இருக்காங்க ஹாப்பி ஸோ இவரோட அந்த முயற்சி ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றி அடையணும் அதுக்கு எங்களோட சப்போர்ட் இருக்கும் ஏன்னா நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எப்போவுமே எங்கள் கிட்ட வரக்கூடிய படங்களில் முதலேயே வாங்க முதலே வாங்கன்னு சொல்லுவோம் முடிச்சுட்டு ஆவரேஜாக அவர் கண்டன கொண்டு வரும்போது அதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கோ அதை எப்படி ஓவர் பண்ணுறதுக்கு நிறைய சிரமங்கள் இருக்கும் பட் இப்போ இனிஷியல் ஸ்டேஜ் அவர் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கமிட் ஆகிறதுக்கு முன்னாடி இருந்து அப்பப்போ இன்புட்ஸ் கேட்டுகிட்டே இருப்பார் யார் கமிட் பண்ணலாம் என்ன இன்கிரீடியன்ஸ் உள்ள இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஸோ டெஃபினெட்டாக இது ஒரு ஃபைன் யூன் பண்ணி ஒரு ஷாட் ஹிட் பண்ணுறதுக்கான எல்லா அம்சங்களும் இதில் உள்ள இருக்கும்னு நான் நம்புகிறேன் அவர் சொன்ன விஷயங்களை கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ண வாய்ப்பு இருந்ததுன்னா டெஃபினட்டாக இது அடுத்த வருஷத்தில் ஒரு சொல்லிக்கிற மாதிரியான ஒரு படமாகவும் ப்ரொடியூசருக்கு லாபம் ஏற்ற படமாகவும் எல்லாருக்கும் அந்த டெக்னீஷியன்ஸ் அண்ட் ஆர்டிஸ்ட் எல்லாருக்குமே ஒரு நல்ல பேர் கொடுக்குற படமாகவும் திரு ராமச்சந்திரன் அவர்களுக்கு அடுத்த வாய்ப்பு உடனடியாக கொடுக்குற படமும் அமையும் அதில் எங்களோட சப்போர்ட் எப்போவுமே இருக்கும் தேங்க்யூ ஸோ மச் இந்த அண்மையான நிகழ்வில் உங்கள சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் இந்த டைட்டிலுவே வந்து சச்சா ஒரு பவர்ஃபுல் டைட்டில் ஸோ ராமச்சந்திரன் சார் வந்து எனக்கு கதை சொல்லும் போது லைக் ஒன் அண்ட் ஆஃப் ஆர்ஸ் வந்து சொன்னாங்க சொன்னதுக்கப்புறம் நான் கிட்டே ஃபர்ஸ்ட் கேட்ட கேள்வி வந்து சார் இந்த படத்தோட டைட்டில் என்ன சார் அப்படின்னு தான் கேட்டேன் ஏன்னா பவர்ஃபுல் ஸ்கிரிப்ட் டிமேண்ட்ஸ் அ பவர்ஃபுல் டைட்டில் ஸோ அவர் வந்து ஒரு ரெண்டு மூணு சஜஷன்ஸ் வச்சுருந்தார் அவர் டைட்டில் சொன்னார் பட் அது கேட்டதுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் ரிலேட்டபுளாக இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு ஒரு மைண்ட் ஓடிட்டுச்சு பட் நான் அவட்ட சொல்லலை அதுக்கப்புறம் ஒரு ஒன் வீக் பிஃபோர் வந்துட்டு எனக்கு போஸ்டர் டிசைன் ரெடி பண்ணி எஸ்என்ட்மி அதில் நான் பார்க்கும்போது சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லி சொல்லி போட்டிருந்தாங்க ரொம்ப சந்தோஷமாக இருந்தது பிகாஸ் டைட்டிலுக்கு ஏற்ற பவர்ஃபுல்லான ஸ்கிரிப்டுக்கு ஏற்ற ஒரு டைட்டில் வந்து டைட்டில் ஐ வாஸ் வெரி ஹாப்பி அண்டு நான் விட்ட சொன்னேன் சார் ஐம் ஐம் கிளாட் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன் அதுக்கப்புறம் ஒரு எனக்கு வந்து ராம் சார் வந்து எனக்கு ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ் இயர்ஸ் தான் எனக்கு வந்து தெரியும் நான் பாரதி சார் ஆபீஸ்ல நான் எப்போ அடிக்கடி போகும்போது நான் பார்ப்பேன் எப்பவுமே வந்து ஸ்கிரிப்ட் ரைட்டிங் எழுதிக்கிட்டு ஏதாவது சீன்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு எப்பவுமே வந்து ரொம்ப இன்வால்வாக எப்பவுமே இருப்பார் டுவெண்ட்டி ஃபோர் அதாவது பாரதி சாரா இருக்கட்டும் இல்ல ராம் சாராக இருக்கட்டும் ரெண்டு பேருமே வந்து அவ்வளவு இன்வால்மெண்ட்டோட அதை டிஸ்கஸ் ஸ்கிரிப்ட்ஸ் அண்ட் நான் பார்ப்பேன் லைக் எல்லாருக்கும் வந்து ஒரு டைம் ப்ரேஸ்னு ஒன்று இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மார்னிங் ஒரு நைன் ஓ கிளாக்ல இருந்து நைட் ஒரு நைன் ஓ கிளாக் ஒர்க் பண்ணலாம் இல்லைன்னா ஒரு டென் வரைக்கும் வந்து ஒர்க் பண்ணலாம் பட் இவர் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் அங்கே அங்கே ஆஃபீஸ்லேயே ஸ்டே பண்ணி அந்த சீன் வர வரைக்கும் பரத் சார் ஏதோ சீன் சொல்லியிருப்பாங்க அந்த சீனை வந்து அவர் அனௌன்ஸ் பண்ணுவார் உட்காந்து ஐடியாஸ் வந்து கொடுத்து அது எப்படி இன்னும் பெட்டர் பண்ணலான்னு சொல்லி யோசிச்சு அவ்வளோ அழகாக டிஸ்கஸ் பண்ணி அந்த சீன் ரொம்ப அழகாக எலிவேட் பண்ணி கொண்டு வருவாங்க அதை பார்க்கும்போது அப்படியே இருக்கும் நான் இப்போ வந்து நான் சொன்னேன் இவ்வளோ ஹார்ட் ஒர்க்கிங் இவ்வளோ டெடிகேட்டடான ஒரு பர்சன் ராம்ச்சந்திர சார் நான் அப்போ யோசிச்சேன் நான் அவட்ட கேட்டேன் சார் நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் படம் பண்ணுவீங்க படம் பண்ணும்போது எனக்கு ஒரு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன் நான் சார் கண்டிப்பாக டிஃபினட்டாக ஜி நான் கண்டிப்பாக வந்து ஐ வில் கிவ் யூ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க லாஸ்ட் மந்த்து மறக்காம கால் கூப்பிட்டு இந்த ஒன் அண்ட் ஆஃப் அஃப் அந்த ஸ்கிரிப்ட்டை நரேட் பண்ணிட்டு சொன்னார் அண்ட் கேரெக்டர் நீங்க தான் பண்றீங்க நீங்க தான் லீட் பண்றீங்க இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு சொல்லும்போது இஸ் வெரி ஹாப்பி ஐ தேங்க் டூ சோ மச் த படம் ஆஃப் மை ஹார்ட் அண்ட் ஹீஸ் ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் எல்லாத்துக்கும் அந்த இந்த உழைப்புக்கான எல்லா ஊதியமும் இந்த படம் கண்டிப்பாக அவருக்கு கொடுக்கும் அண்ட் இஸ் இ இ டிசர்வ்ஸ் அண்ட் Last but not the least, and our dear uh, uh, producer, uh, Vinod uh, uh, visharma, sir. Thank you so much uh, uh, for this film, sir. And uh, actually, uh, now I'm very privileged and honored to be under your banner, to work under your banner. And um, I believe, sir, I believe uh, right scripts goes to the right person. And you deserve it, sir. I'm 100% sure this film will be a super hit, sir. And thank you so much for all who come, came here. And I wish uh, technicians and cast and crew all the very best. அண்ட் சீக்கிரமாக ஆடியோலான்ஸில் பார்க்கலாம் அதுக்கப்புறம் சக்ஸஸ் மீட்டில் பார்க்கலாம் சிவால் தேங்க்யூ ஸோ மச் இந்த சதுரங்க ஆட்டம் ஆரம்பம் படத்தை எனக்கு இயக்க வாய்ப்பு கொடுத்த அது கூட பொருந்தாது வாழ்க்கை கொடுத்த எனது தயாரிப்பாளர் பாசுமிகு அருமை அன்னார் வினோத் வி சர்மா சார் அவர்களுக்கும் எனது ஆரூர் அண்ணன் இந்தியன் ஜிம்கிழி சார் அவர்களுக்கும் நண்பர் புருஷோத் பாண்டியன் அவர்களுக்கும் முதல் முதலின் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் ஸோ என்னுடைய இருபத்தி நாலு வருஷம் போராட்டம் இருபத்தி நாலு வருஷம் இழப்பு அதுக்கப்புறம் தான் அந்த சினிமா வாய்ப்பு கிடைச்சிருக்கு ஸோ நான் சினிமாவுக்காக எல்லாமே இழந்துட்டேன் என் உசுர் மட்டுந்தான் என்கிட்ட இலக்கத்தை இருக்கு ஸோ நான் டைரக்டாகன்னா நிறைய பேர் ஆசைப்பட்டாங்க என் அம்மா கேரக்டரு என் அக்கா என் நண்பர் மோகன் அவர்கள் ஸோ மூணு பேரும் அவங்களுக்கு இல்லை கடைசி நேரத்தில் வந்து என் அம்மா வந்து டெத்து வராங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க நான் போய்ட்டு உன்னை யார் பார்த்துப்பாங்க அப்போ சொன்னேன் அம்மா என் சினிமா இருக்கம்மா என்னை காப்பாற்ற ஸோ அந்த இது தான் காப்பாற்றுருந்து ஸோ நான் படம் பண்ணுறேன் ஆசைப்பட்டாங்க அம்மா இப்போ இல்லை ரொம்ப வருத்தமாக இருக்குது ஸோ அவங்கெல்லாம் என்னன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க ஸோ தன்னுடைய பையன் ஒவ்வொரு பேரண்ட்ஸுக்கும் தன்னுடைய பையன் வந்து பெருசாக ஒன்று ஃபீல் பண்ணாங்க அதே மாதிரி தான் என் அக்காவும் என் அம்மாவும் நிறைய ட்ரீம் வச்சுருந்தாங்க என் தம்பி டைரக்டர் என் மகன் டைரக்டர்னாங்க ஸோ நான் சக்ஸஸ் பண்ணுற நேரத்தில் யாரையுமே இல்லை குடும்பத்துக்காக சினிமாவுக்காக லைஃப் எழுந்து ஒரு கேரக்டரு ஸோ இந்த படம் மூலிமா நான் யார் யார் ஆசைப்பட்டவங்களோ அது கண்டிப்பாக ப்ரூவ் பண்ணிடுவேன் ஸோ அதுக்கடுத்து தான் இந்த சதுரங்காட்டம் ஆரம்பன்னா சதுருங்கத்தில் இருந்து ஒரு வரலாறு இருக்குது கி கீமு வந்து ஏழாம் நூற்றாண்டில் ஸோ வேர்ல்டில் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தான் சதுரங்கன்னு சொல்லிட்டு நேம் வந்தது அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து வந்தது இந்த சதுருங்காட்டம் ஆரம்பனா மன்னர் காலத்துல யானை படை முதிரைப்படை அந்த மனிதர்கள் சொல்லுவாங்க அப்புறம் தேர் படை இதை வச்சு தான் சதுரங்காட்டம்னு சொல்லுவாங்க இதுதானே வந்து உண்மையான ஒரு இலக்கியத்தில் இருக்க ஒரு வரலாறு இப்போ நாளடுவில் கொஞ்சம் கிராம மாற்றங்கள் வந்து இப்போ செஸ் கேம் வந்தது ஸோ இந்த ஆரம்ப படத்துக்கு நிறைய ஆர்டிஸ்ட்லாம் பிளான் பண்ணோம் நிறைய பேர் புக் பண்ணோம் இல்லை ஷூட்டிங் பிஸியில இருக்காங்க நிறைய ஆர்டிஸ்ட்லாம் வரல ஸோ எல்லாமே வந்து பூஜைக்கு ஷூட்டிங் வந்து சொல்லியிருக்காங்க இந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான ஜேனலாக பண்ணியிருக்கேன் என் குதன் என் குருனார் பாதர் சார் எனக்கு நல்ல சினிமா கற்றுக் கொடுத்துருக்காரு அவர் ஸ்கூல் வந்து நான் வந்திருக்கேன் கண்டிப்பாக இந்த படம் வந்து என்னை நம்பி இன்வெஸ்ட் பண்ற என்னோட தயாரிப்பாளர் இருக்கும் என் குருநாதருக்கு கண்டிப்பாக கண்டிப்பா நல்ல பேரை காப்பாற்றிடுவேன் ஸோ இந்த கதை வந்து ரொம்ப டிஃபரண்டான கதை வித்தியாசமான கதை கதைக்கோளம் உண்மை சம்பவத்தை நிறையா அடிப்படை தான் பண்ணியிருக்கேன் ஸோ கண்டிப்பாக எல்லாத்துக்கும் பிடிக்கும் ஸோ இந்த மீடியா வந்து நிறைய பேரே வந்து வாழ வச்சிருக்கேன் நான் ஒரு புது இயக்குனர் எனக்கும் உங்களுடைய சப்போர்ட் இருந்து கண்டிப்பாக இந்த வாழைன்னு எதிர்பார்க்குறேன் ஸோ இந்த படத்துக்கு நிறைய பெரிய பெரிய டெக்னீஷியன் ஒர்க் பண்ணுறாங்க பெரிய பெரிய ஆர்டிஸ்டெலாம் ஒர்க் பண்ணுறாங்க சந்தர்ப்பம் சொல்லுங்க எல்லாம் ஷூட்டிங் அவங்களாம் வர வரமுள்ள எல்லோருக்கும் கண்டிப்பாக ஷூட்டிங்கில் சந்திப்போம் ஸோ இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல படமாக அமையும் ஸோ எனக்கு வாய்ப்பு கொடுத்த என்னுடைய தயாரிப்பாளர் மீண்டும் ரிவீல் பண்ணி சொல்கிறேன் வினோத் சார் சர்மா அவர்களுக்கும் அண்ணன் ஜிம்கிலி சார் அவர்களுக்கும் என்னுடைய குருநாதர் பாரதிகணா சாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் திரைப்படம் என்பது வெறும் ஒரு கதை அல்ல அது உணர்ச்சிகளின் சங்கமம் கனவுகளின் வெளிப்பாடு மற்றும் பலரின் உழைப்பின் சாட்சி ஒரு சிறந்த படைப்பு என்பது பலரின் அர்பணப்பில் உருவான குழுவின் அடையாளம் எங்கள் குழுவின் ஒவ்வொருத்தையும் அதில் உள்ளது என்று நம்புகிறேன் திறமை ஆற்றல் மற்றும் அர்ப்பணிப்பு இந்த படத்துக்கு மெ மெழுகூட்டும் என்பதில் எனக்கு முழு நம்பிக்கை உள்ளது இந்த படத்திற்கு படத்திற்காக உழைத்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் நடிகர்களுக்கும் இயக்குனர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் மற்றும் ஒவ்வொரு குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன் உங்கள் அனைவரின் ஆதரவுக்கு இந்த பயணத்தை வெற்றிகரமாக முன்னெடுப்பேன் என்று நம்புகிறேன் நன்றி வணக்கம்